இருபத்தி ஒன் குரு வணக்கம் என்ற தலைப்பிலான கதை பக்கங்கள் ஐம்பத்தி ஐந்து என்றார். ஜென் கதைகளின் மையக் கருத்தான ஞானம் பெறுதல் என்பதை ஞானம் பெற்ற ஒருவரது செயல்களின் இயல்பு எவ்வாறு இருக்கும் என்பதை விளக்குகிறது. இது ஞானம் என்பது கற்றுக்கொள்வதாலோ புரிந்து கொள்வதாலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட செயலைச் செய்வதன் மூலமோ அடையக்கூடிய ஒன்றல்ல, மாறாக நான் என்ற அகங்கார உணர்வு அற்ற நிலையில் இயற்கையாக வெளிப்படும் ஒரு வாழ்வியல் முறை என்பதை வலியுறுத்துகிறது. கதையின் சுருக்கம்: ஒரு ஜென் குரு தனக்குத் தேவையானதுக்கும் அதிகமாக புத்தர் சிலைக்கு வணக்கம் செலுத்தி வந்தார். அவரது சீடர்கள், குருவே, எந்தக் காரணமும் இல்லாமல் ஏன் இப்படி புத்தரை வணங்குகிறீர்கள் என்று கேட்டனர். அதற்கு குரு, அது எனக்குத் தெரியாது என்று பதிலளித்தார். சீடர்கள், அப்படியானால் நிறுத்திவிட வேண்டியதுதானே என்று கேட்க, குரு, நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் என்னால் நிறுத்த முடியவில்லை என்றார். ஏன் குருவே என்று அவர்கள் மீண்டும் கேட்க, குரு, எனது செயல்கள் குறுகியவை அல்ல. நான் எந்தச் செயலையும் செய்வதில்லை, அவை தானாகவே நடக்கின்றன என்று பதிலளித்தார். மௌன உபதேசம் மற்றும் ஞானம் பெறுதல் பற்றிய ஜென் பார்வை. இருபதினது மௌன உபதேசத்துடன் தொடர்பு. இந்தக் கதை முந்தைய இருபத்தி மௌன உபதேசம் கதையின் பக்கங்கள் ஐம்பத்தன்னா தொடர்ச்சியாக ஞானம் என்பது விளக்கங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை மேலும் ஆழப்படுத்துகிறது. அகங்காரமற்ற செயல்பாடு, நான் டூவர்ஷிப். இக்கதையின் மையக்கருத்து ஞானம் பெற்ற ஒருவரின் செயல்கள் நான் தான் செய்கிறேன் என்ற அகங்கார உணர்வு இல்லாமல் தானாகவே நிகழ்கின்றன என்பதாகும். குருவின் கூற்று, எனது செயல்கள் குறுகியவை அல்ல, நான் எந்தச் செயலையும் செய்வதில்லை, அவை தானாகவே நடக்கின்றன என்பது இதைத் தெளிவாகக் காட்டுகிறது. ஞானம் பெறுதல் என்பது இந்த செயல்பாட்டாளன் என்ற அகங்கார உணர்வைக் கடந்து செயல்களை அவை இயல்பாக நடக்க விடுவதில்தான் உள்ளது. இது ஞானம் என்பது தேடிக் கண்டுபிடிக்க வேண்டியதல்ல, அது எப்பொழுதும் நம்முடன் இருக்கும் ஒரு நிலை என்ற ஜென் தத்துவத்தை வலுப்படுத்துகிறது. காரண காரியமற்ற செயல்கள். சீடர்கள் குருவின் செயலுக்குக் காரணம் தேடுகிறார்கள். எந்தக் காரணமும் இல்லாமல் ஏன் இப்படி? ஆனால் குருவின் பதில், அது எனக்குத் தெரியாது. இது ஞானம் பெற்ற ஒருவரின் செயல்கள் தர்க்க ரீதியான காரணங்களால் உந்தப்படுவதில்லை என்பதை உணர்த்துகிறது. வெளிப்படையான நோக்கங்களோ விளக்கங்களோ இல்லாமல் செயல்கள் இயற்கையின் ஒரு பகுதியாகவே நிகழ்கின்றன. இது இருபத்து மௌன உபதேசம் கதையில் குரு, விளக்கங்களெல்லாம் பொய், கேட்பதோடு நின்றுவிடு, விளக்கத்துக்குள் போகாதே என்று கூறுவதோடு ஒத்துப்போகிறது. ஞானம் என்பது புரிந்து கொள்வது அல்ல, அது நேரடி அனுபவம் மட்டுமே உண்மை. தன்னியல்பான நிலை, ஸ்பான்டனேட்டி.
குருவால் தனது செயலை நிறுத்த முடியவில்லை என்று கூறுவது அது ஒரு திட்டமிட்ட செயல் அல்ல, மாறாக ஒரு தன்னியல்பான நிகழ்வு என்பதைக் காட்டுகிறது. ஞானம் பெற்ற நிலையில் மனம் எந்த ஒரு முயற்சியையும் முயற்சி செய்தும் ஞானம் அடையாத புத்தரின் கதை போல செய்வதில்லை. செயல்கள் வெறுமனே நிகழ்கின்றன. இந்த தன்னியல்பான செயல்பாடு மனம் இடையூறு செய்யாத ஒரு அமைதியான நிலையில் இருக்கும்போதுதான் சாத்தியமாகும். மனதின் தடைகள். சீடர்கள் குருவின் செயலை பகுப்பாய்வு செய்து அதை ஒரு செயல் என்றும் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் குருவின் பதில் மனதின் இந்த கேள்விகளும் தேடல்களும் உண்மையான நிலையை மறைக்கின்றன என்பதை காட்டுகிறது. அது உன்னையும் உலகத்தையும் பிரித்துப் பிரித்துச் சொல்லும் என்ற கூற்று மனம் இருமைகளை உருவாக்குகிறது என்பதை குறிக்கிறது. குருவின் வணக்கச் செயலில் எந்த இருமையும் இல்லை, அது வெறும் இருக்கிறது, ஈஸ் என்ற நிலை. ஞானம் என்பது ஒரு செயல்பாடு அல்ல. இந்த கதை ஞானம் என்பது ஒரு குறிப்பிட்ட தவத்தை அல்லது குரு வணக்கம் போன்ற ஒரு சடங்கைச் செய்வதன் மூலம் அடையக்கூடிய ஒன்று அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. மாறாக ஞானம் பெற்ற ஒருவருக்கு அவருடைய அன்றாடச் செயல்களே ஞானத்தின் வெளிப்பாடாக அமைகின்றன. அவருடைய வணக்கம் ஒரு அடைய வேண்டிய இலக்கல்ல, அது அவரது ஞானம் பெற்ற நிலையின் இயல்பான விளைவு. இது ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல, அது நாம் எப்போதும் இருக்கும் நிலை என்பதையும் எல்லாமே ஒன்றுமற்ற தன்மைதான் என்பதையும் அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. சுருக்கமாக இருபத்தி ஒன்று குரு வணக்கம் என்ற கதை ஞானம் என்பது நான் என்ற அகங்கார உணர்வைக் கடந்து செயல்கள் தானாகவே நிகழும் ஒரு தன்னியல்பான நிலையை அடைவதுதான் என்பதை ஆழமாக விளக்குகிறது. இது ஞானம் என்பது விளக்கங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதையும் ஞானம் பெற்ற ஒருவரின் வாழ்க்கை காரண காரியமற்ற அகம் அற்ற செயல்பாடுகளால் ஆனது என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது.